ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார, பாராளுமன்ற உறுப்பினர்களான SM Marikkar, Mujibur Rahman ஆகியோர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சென்று அவர்கள் கட்டுப்பணம் செலுத்தியதாக நமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.
සමගි ජනබලවේගයේ ජනාධිපති අපේක්ෂකයා විදියට මේ පක්ෂේ නායක සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා වෙනුවෙන් කැප තැන්පත් කිරීමක් සිදු කළා.
இன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக எமது கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு கட்டுப்பணம் செலுத்தினோம். வீழ்ந்துள்ள நாட்டில், வங்குரோத்தடைந்துள்ள நாட்டில் 220 லட்சம் மக்களை மீட்டெடுப்பதற்கு புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க மக்கள் தயாராக உள்ளனர்.
අපි දන්නවා ගොඩ වැටිලා තියෙන රට, බංකොලොත් වෙලා තියෙන රට, ලක්ෂ 220ක් දුක් විඳින රට ගොඩ ගන්න අලුත් නායකයෙක් පත් කරගන්න අද රටම සූදානම් වෙලා ඉන්නේ.
அவருடைய வெற்றி உறுதி என்பது எங்களுக்கு தெரியும். எதிர்காலத்தில் நாட்டின் இளைஞர்கள் வாழக்கூடிய நாட்டை உருவாக்குகின்ற, அதற்காக அனைத்து நாட்டு மக்களும் நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய பலர் அவருடன் இணைந்துள்ளனர்.
අපි දන්නවා එතුමාගේ ජයග්‍රහණය නියත ජයග්‍රහණයක්. අද මේ රට ගොඩනගලා මේ රටේ තරුණයින්ට අනාගතේ ජීවත් වෙන්න පුළුවන් රටක් නිර්මාණය වෙනවා.
நிச்சயமாக செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த நாட்டின் ஜனாதிபதி பதவிக்கு சஜித் பிரேமதாச நியமிக்கப்படுவார்.
ඒ සඳහා සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා අපි ලබන සැප්තැම්බර් 21 වෙනිදා මේ රටේ ජනාධිපති පදවියට සජිත් ප්‍රේමදාස මහත්මයා පත් වෙනවා.
හොරු තෝරගන්නවද නැත්නම් හොඳ කණ්ඩායමක්
திருடர்களை தேர்ந்தெடுப்பதா அல்லது நல்ல அணியை தேர்ந்தெடுப்பதா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். இது தொடர்பில் சிந்தித்து செயற்படக்கூடிய சிறந்த தலைமைத்துவம் உள்ளது. நிச்சயமாக வறுமையை ஒழிப்போம். இந்தியாவுக்கு சவால் விடுக்கும் விதத்தில் 5 ஆண்டுகளில் இந்த நாட்டில் வளர்ச்சியை ஏற்படுத்துவோம். இந்த நேரத்தில் அனைத்து இனங்களும் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து நல்ல ஒரு தலைவரை நாங்கள் ஆட்சிக்கு கொண்டு வருவோம்.
හොඳ කණ්ඩායමක් අපි අනිවාර්යෙන් බලයට ගේනවා.
පොහොට්ටුවේ 92ක් ජනාධිපතිතුමාට එකතු වුණා කියන ඉවර වෙලා ලොකු මගුල් ගෙයක් වගේ කතා කරනවා.
92 பேர் ஜனாதிபதியுடன் இணைந்து கொண்டதாக பெரிய திருமண வீடு போன்று கதைக்கின்றனர். பாராளுமன்றத்தில் 225 உறுப்பினர்களின் பெரும்பான்மையினால் ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். 17 மில்லியன் வாக்காளர்களின் பெரும்பான்மை வாக்குகளினால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அனைவருக்கும் வழக்குகள் உள்ளன. சிறிய வழக்கு உள்ளது, உரம் தொடர்பான வழக்கு உள்ளது. அந்த வழக்குகள் உள்ள அனைத்து நபர்களும் இப்போது ஒன்றாக இணைந்துள்ளனர். வாக்கு என்பது 225 பெரும்பான்மையினரிடமிருந்து அல்ல வர வேண்டியது, பெரும்பான்மையான மக்களிடமேயே அது உள்ளது.